தியாகிகள் தினத்தில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றுக் கொண்ட கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறையினர். இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முப்பதாம் தேதி தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. மேலும் அந்நன்னாளில் தீண்டாமையை ஒழிக்க உறுதிமொழியும் எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே கள்ளக்குறிச்சி மாவட்டம் காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சமயங் சிங் மீனா தலைமையில் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி காவலர்களால் எடுக்கப்பட்டது.
என்பதை அறிவேன். தீண்டாமையை அடிப்படையாக கொண்டு எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம், வாக்கு, செயல் என்று எந்த வகையிலும் கடைபிடிக்க மாட்டேன் என்றிதனால் உளமார உறுதியளிக்கிறேன். அரசியல் அமைப்பின் அடிப்படை கருத்துக்கிணங்க சமய வேறுபாடற்ற சுதந்திர சமுதாயத்தை உருவாக்குவதில் நேர்மையுடனும் உண்மையுடனும் பணியாற்றுவது எனது கடமையாகும் என்பதையும் உணர்வேன். இந்திய அரசியல் அமைப்பின்பால் எனக்குள்ள முழுப்பற்றுக்கு இதை என்றென்றும் எடுத்துக்காட்டது விளங்கும் என்றும் இதனால் உளமார உறுதியளிக்கிறேன். நன்றி.